திருச்சிற்றம்பலம். பத்மநாப சுவாமியை பற்றி பார்ப்போம். திருவனந்தபுரத்தில் பத்மநாப சுவாமி கோயில் கேரள மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயம். இந்துக்கள் வழிபடும் புனித ஸ்தலம். மூலவர் மகாவிஷ்ணு. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. மகாவிஷ்ணு அனந்த சயன கோலத்தில் காட்சி தருகிறார். இதன் வரலாறு: வில்வ மங்கலத்து சாமியார் நாராயணருக்கு தினமும் பூஜை செய்து வந்தார். அங்கிருந்து அவரை சோதிப்பதற்காக இறைவன் சிறுவன் வடிவில் வந்து அவரை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தார். ஒவ்வொரு நாளும் பூஜை பொருட்களை கலைத்து பூஜை சாமா பாத்திரங்களில் சிறுநீர் அடித்தும் அவர் விளையாண்டு கொண்டிருந்தார். இதனால் கோபமுற்ற முனிவர் அவரை உன்னி அவ்வாறு செய்யாதே என தள்ளிவிட்டார். உன்னி தொல்லை செய்யாமல் இருப்பதற்காக அவர் கோபமடைந்தார். அவர் முன் தோன்றிய இறைவன் பக்திக்கும் துறவுக்கும் பொறுமை தேவை என உன்னை சோதிப்பதற்காகவே நான் இங்கு வந்து இவ்வாறு செய்தேன் என கூறி மறைந்தார். இனி நீ என்னை பார்க்க வேண்டுமானால் அன அனந்த காட்டிற்கு வர வேண்டும் என கூறி சென்று விட்டார். அனந்தன் காடு எங்கிருக்கிறது என அவருக்கு தெரியாது. காட்டை தேடி அலைந்து தவித்து ஒரு மரத்தின் அடியில் தளர்வுடன் அமர்ந்தார். பக்கத்தில் உள்ள குடிசையில் கணவன் மனைவிக்குள் சண்டை வந்தது. உன்னை கொன்று அனந்தன் காட்டிற்குள் எறிந்து விடுவேன் என்ற குரல் கேட்டு சாமியார் மகிழ்ச்சியுடன் அந்த குடிசைக்கு அருகில் சென்றார். குடிசைவாசியிடம் அனந்தக்கோட்டை எங்கே என்று கேட்டு தெரிந்து கொண்டு அங்கே சென்றார். அங்கே இறைவனை விஷ்ணு ரூபத்தில் காட்சி தந்து கொண்டிருந்தார். விஷ்ணு ரூபத்தில் காட்சி தந்தவர் அயன சயனத்தில் மிக பெரிய உருவில் இருந்தார். இவரால் வலம் வந்து அவரை தரிசனம் பண்ண முடியாமல் தவித்து கொண்டிருக்கும்போது அவர் கேட்டார், என் கைத்தடியின் மூன்று மடங்கே காட்சி தர வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதின் விளைவாக இறைவன் மூன்று அவரின் கைத்தடிக்கு மூன்று மடங்கே சுருங்கி காட்சி கொடுத்தார். சாமியார் வலம் வந்து இறைவனை தினமும் வணங்கி வந்தார். இதனால் இங்கே இன்றளவும் அவரை மூன்று வாயில்கள் வழியாக வழிபடுகிறார்கள். இப்போதும் இறைவனுக்கு மூன்று வாயில்கள் தான். மீண்டும் இறைவன் சாமியாரை சோதிக்க சோதிக்க பசிக்கிறது என்று கேட்டார். உடனே சாமியார் காட்டில் உள்ள மாங்காயை பறித்து உப்பு சேர்த்து தேங்காய் சிரட்டையில் வைத்து கொடுத்தார். திருவருள் திருவாங்கூர் மன்னருக்கு தகவல் கொடுத்தார். மன்னர் சென்று பார்த்தபோது இறைவனை அக்காட்டில் காணவில்லை. இருப்பினும் பத்மநாப சுவாமிக்கு கோயில் கட்டி வழிபட்டார். கிழக்கு வாசலில் கோபுர நிலையில் மார்ச் இருபத்தொன்று செப்டம்பர் இருபத்தி மூணு அன்று மட்டும் சூரியன் அஸ்தமிக்கும் நிலையில் வாசல் வழி உள் சென்று சூரிய ஒளி வெளிவருவது ஒரு அற்புத காட்சியாக உள்ளது. இங்கே கல்லாலும் மரத்தாலும் செய்யப்பட்ட இக்கோவில் புனிதமாக கருதப்படுகிறது. மிகவும் தூய்மையாக பராமரிக்கிறார்கள். பக்தர்கள் அனைவரும் அமைதியாக சென்று இறைவனை மூன்று வாயில்கள் வழியாக காட்சியை பார்த்து மகிழ்கின்றனர். தினமும் அன்னதானம் நடக்கிறது. அனைவரும் பத்மநாப சுவாமியை வழிபட்டு இறைவன் அருள் பெற்று மகிழ்ச்சியாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன். நன்றி. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். பத்மநாப சுவாமியை பற்றி பார்ப்போம். திருவனந்தபுரத்தில் பத்மநாப சுவாமி கோயில் கேரள மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயம். இந்துக்கள் வழிபடும் புனித ஸ்தலம். மூலவர் மகாவிஷ்ணு. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. மகாவிஷ்ணு அனந்த சயன கோலத்தில் காட்சி தருகிறார். இதன் வரலாறு: வில்வ மங்கலத்து சாமியார் நாராயணருக்கு தினமும் பூஜை செய்து வந்தார். அங்கிருந்து அவரை சோதிப்பதற்காக இறைவன் சிறுவன் வடிவில்.